Greetings. This is Rani R. Priyadarshini. நான் இப்போது விருந்தோம்பல் எனும் தலைப்பில் விளக்கப் போகிறேன். விருந்தினரை வரவேற்கும் காட்சி. இத்திருக்குறள் இதை மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. இனிதே விருந்தோம்பல் வைப்பின் இனிதே மறவாவின் மாதிரை. இப்படத்தில் காட்டப்பட்டிருப்பது விருந்தோம்பல் அல்லது விருந்தினரை வரவேற்பு என்ற சமூகத்தின் உயர்ந்த நிலையை சுட்டிக்காட்டுகிறது. இலக்கிய முறைப்படி விருந்தோம்பல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டின் ஒன்றாகும். விருந்தோம்பல் என்ற சொல் விருந்தினரை அன்போடு ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவது என்று பொருள். திருக்குறள் இதை மிக அழகாக விளக்கப்பட்டுள்ளது. விருந்தோம்பல் வைப்பின் வியன் நிலம் மற்றும் விருந்தோம்பல் வைக்கா தரும். ஒரு தம்பதிகள் தங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினரை வரவேற்கும் காட்சி தெரிகிறது. இரு கைகளை கூப்பி மரியாதை செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு, இடம், அன்பு ஆகியவற்றை செலுத்துகிறார்கள். விருந்தோம்பல் மனித தத்துவத்தின் அடையாளம். விருந்தோம்பல் என்பது அன்பையும் மரியாதையும் கலந்த ஒரு வரவேற்பு. விருந்தோம்பல் விருந்தினர் தெய்வம், அதிதி தேவ பகவான் போல் போற்றும் நெறி நம் தமிழர் பண்பாட்டில் மைய குணமாக கருதப்படுகிறது. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் அது உண்பதற்கு அமிர்தமாகும். முக்கனியோடு பல முகம் கடுத்து இறைவராயின் கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே. காசி காண்டம் கூறும் சில கருத்துக்கள். விருந்தினரை வரவேற்றல், அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் தருதல், விருந்தினரை உயர்ந்து பேசுதல், வருக என்று வரவேற்றல், அவர் அருகிலேயே அமர்ந்திருந்தால் அவர் எதிரில் நின்று உபசரித்தல், அவர் விடைபெற்று செல்லும் போது வாய் வரை பின்தொடர்ந்து செல்தல், தொடர் புகழ்ச்சியாக முகர்ந்து கூறி வழி அனுப்புதல். Thank you. Love you all.